நேற்று பேசும்போது ஒருத்தர் கேட்டார், ரொம்ப க கட்டுக்கடங்காத கூட்டமான்னு கேட்டார். நான் சொன்னேன், கட்டுக்கடங்காத கூட்டம் இல்லை, கட்டுப்பாடற்ற கூட்டம்னு. கட்டுக்கடங்காத கூட்டம்லாம் இல்லை. பதினையாயிரம் பேர் அதிமுகவில் வந்தாங்க, இதில் இருபத்தையாயிரம் பேர் வைங்க, பத்தாயிரம் பேர் அந்த இடத்துல கூடுதலாக நிற்க முடியாதா? நிற்கிறதுக்கான இட வசதி இல்லையா? ஒரு கட்டுப்பாடான கூட்டத்துக்கும் கட்டுப்பாடற்ற கூட்டத்துக்கும் வித்தியாசம் இருக்கு. எந்த கட்சியினாலும் ஒரு கட்டுப்பாடு இருக்கும். ஒரு தலைவர் வர்றாங்கன்னா, எங்க தலைவர் வர்றாங்கன்னா அந்த வாகனத்துக்கு முன்னாடி எங்களுடைய இரண்டாம் மட்ட தலைவர்கள் அல்லது அந்த மாவட்ட செயலாளர் வாகனத்துக்கு முன்னால் சென்று தொண்டர்களை ஒழுங்குபடுத்தி, பொதுமக்களை ஒழுங்குபடுத்தி நிற்க வைத்து, தலைவரை பார்க்க வைத்து அந்த பொதுக்கூட்டங்களில் பங்கு பெற செய்வார்கள். அது போல ஒரு சூழல் இதில் இருந்துச்சா? யாராவது பார்த்தீங்களா? யார் சொல்லியாவது யாராவது கேட்டாங்களா? காவல்துறை சொல்லியாவது யாராவது கேட்டாங்களா? அந்த வாகனத்துக்கு முன்னாடி இரண்டாம் மட்ட தலைவர்கள் யாராவது ஒழுங்கா வழி நடத்தி எடுத்துட்டு போனாங்களா? அதாவது இரண்டு வகைகளா நீங்க பிரிக்கணும். ஒண்ணு, அரசு செய்ய வேண்டியது, ஒரு அரசியல் கட்சி நடத்தக்கூடிய மாநாடாக இருக்கட்டும், பொதுக்கூட்டமாக இருக்கட்டும், ஒரு கண்டன ஆர்ப்பாட்டங்களாக இருக்கட்டும், அரசு செய்ய வேண்டியது ஒரு வகை, அந்தந்த அரசியல் இயக்கங்கள் செய்ய வேண்டியது ஒரு வகை. அரசு செய்ய வேண்டிய கடமை சரியான நேரத்தில் சரியான முறையில் செய்திருக்கின்றார்கள். அரசியல் இயக்கங்கள் செய்ய வேண்டிய கடமைகள் அந்த கூட்டத்தில் முழுவதுமாக செய்ய தவறியதால் ஒரு சிலது செஞ்சிருக்கலாம். என்கிட்ட கூட இன்னும் கொஞ்சம் கேட்டாங்க, அந்த கூட்டம் இருந்த அளவுக்கு ஒலிபெருக்கி இல்லைன்னாங்க. குறைவான ஒலிபெருக்கி தான் இருந்தது, பின்னாடி இருந்தவங்கெல்லாம் பேசுறது கேட்கல, உள்ள வந்தாங்கன்னு சொன்னாங்க. அந்த அரசியல் கூட்டங்கள்ல பேசுனது எவ்வளவு நேரம்? பத்தொன்பது நிமிஷம் வண்டியில இருந்தது. பேசுனது என்னை பொறுத்த வரைக்கும் அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கலாம். அது சொல்லப்பட்ட கருத்து தேர்தல் வாக்குறுதி சம்பந்தமான ஒரு நான்கு ஐந்து கருத்து, என்னை பற்றி ஒரு இரண்டு கருத்துக்கள், அவ்வளவுதான். அதிகபட்சம் ஒரு பத்து நிமிஷம் இருக்கும். எவ்வளவு நேரம் இருக்கும்? ஒரு பத்துல இருந்து பன்னெண்டு நிமிஷம் இருக்கும்.